இந்த சேனலோட 90,000 people serious investors travel பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. எல்லா வீடியோவையும் பார்க்குறீங்க. உங்களுக்கு எத்தனையோ கேள்விகள் வரும். இந்த கேள்விகளை கேட்கணும்னு தோணும், ஆனால் அதெல்லாம் கமெண்ட்டில் போய் கேட்க கூச்சமாக இருக்கலாம், பர்சனல் கொஸ்டின்ஸாக இருக்கலாம். இந்த எல்லா கேள்விகளையும் நீங்கள் எங்கிட்ட கேட்கணுன்னாக்கா Ask Milestones to Wealth Anythingன்ற என்னுடைய ஒரு ஹெல்ப்லைன் இருக்குது. AMA அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த ஹெல்ப்லைனில் நீங்கள் இந்த கீழே இருக்கிற ஃபார்மை ஃபில்லப் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நேரடியாக எங்கிட்ட நீங்கள் பேசலாம், கேள்விகளை கேட்கலாம். எனக்கு தெரிந்தவரை முடிந்தவரை உங்களுக்கு பதில்களை சொல்கிறேன். ஸோ அந்த களத்திலையும் நம்ம தொடர்ந்து பயணிப்போம்.
ஒரு போர்ட்ஃபோலியோவில் எத்தனை ஸ்டாக் இருக்கணும்? இந்த கேள்விக்கு ஆளாளுக்கு ஒரு ஒரு பதில் சொல்லுவாங்க. ஒரு ஆள் தன்னுடைய நிலைமைக்கு ஏற்ற மாதிரி நிறைய விஷயங்களை செய்யணும். தனக்கு எது சரின்னு படுதோ அதை செய்யணும். இன்னொருத்தர் செய்கிறாரு அப்படிங்கிறத பொறுத்து நாம் எதையும் காப்பி அடிக்கக்கூடாது. ஒரு போர்ட்ஃபோலியோவில் எவ்வளோ ஸ்டாக் வச்சுக்கணுங்கிறதும் நம்மை பொறுத்தது, நம்முடைய தேவையை பொறுத்தது. நான் பார்த்த வரைக்கும் நிறைய இன்வெஸ்டர்ஸ் நூற்றுக்கணக்கான நிறுவனங்களை போர்ட்ஃபோலியோவில் வச்சுக்கிட்டு கூட நல்ல ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க. அதே சந்தர்ப்பத்தில் நிறைய இன்வெஸ்டர்ஸ் ஒரு 20 கம்பெனிக்குள்ளே வச்சுக்கிட்டும் பணம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப குறைவான இன்வெஸ்டர்ஸ் வெறும் 10க்கு கீழே கம்பெனிஸை வச்சுக்கிட்டு நிறைய பணம் சம்பாதிச்சிருக்காங்க. நிறுவன எண்ணிக்கையை குறைக்கும் போது ரொம்ப கான்சன்ட்ரேட்டட் போர்ட்ஃபோலியோ அப்படின்னு நம்ம சொல்லுவோம். 10க்கு கீழே இருக்கும்போது கான்சன்ட்ரேட்டட் போர்ட்ஃபோலியோ, 20க்கு கீழே இருக்கும்போது கூட கான்சன்ட்ரேட்டட் போர்ட்ஃபோலியோ, 50க்கு மேலே போகும்போது டைவர்சிஃபைட் போர்ட்ஃபோலியோ, நூற்றுக்கணக்கான ஸ்டாக்ஸ் இருக்கும்போது வெல் டைவர்சிஃபைட் போர்ட்ஃபோலியோ. நிறைய பேர் டைவர்சிஃபைட் போர்ட்ஃபோலியோஸை பில்டு பண்ணுறதே நிறைய கம்பெனிஸை ஓன் பண்ணணுன்ற அவங்க ஆசைக்காக தான், கன்விக்ஷன் பேஸ் பண்ணி இல்லை. அவங்க பார்வைக்கு வர எல்லா கம்பெனியும் வாங்கணும்னு நினைக்கிறாங்க. ஸோ எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி வச்சுக்கிறாங்க. இந்த அப்ரோச் எப்படி ஒர்க் அவுட் ஆகுது? இந்த அப்ரோச் யாருக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆகுது? இதை தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கணும். யாருக்கு இது நல்லா ஒர்க் அவுட் ஆகுதுன்னாக்கா, இப்படி நிறைய கம்பெனி வாங்கி வச்சுருக்காங்கல்ல, இதில் சில கம்பெனி நல்லா பண்ண ஆரம்பிக்கும். நல்லா பண்ண ஆரம்பிக்கும் போது அவங்க இன்னும் நிறைய பணத்தை அந்த கம்பெனிஸில் போட்டுக்கிட்டே போவாங்க. ஸோ பர்ஃபார்மன்ஸை வந்து அவங்க ஒரு அறிகுறியாக எடுத்துக்கிட்டு, விலை வளர்ச்சியை ஒரு சிக்னலாக எடுத்துக்கிட்டு அந்த கம்பெனியில் ஜாஸ்தி இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அப்போ என்ன ஆகுது? விலை உயர வர இவங்க நிறைய ஷேர்ஸ் ஓன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. விலை மேலும் உயரும் போது நிறைய பணம் சம்பாதிக்கிறாங்க.
இது ஒரு வழிமுறை. சில பேர் என்ன பண்ணுவாங்க, முதல்ல நிறைய கம்பெனிஸ் வாங்கி வச்சுப்பாங்க. மதிப்பு கீழே வரும்போது ஸ்டடி பண்ணி எந்த கம்பெனி அவங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதில் நிறைய வாங்குவாங்க. அது நேர் எதிர்மறையான ஒரு அப்ரோச் நான் முதல்ல சொன்னதுக்கு. ஆனால் அந்த அப்ரோச்லேயும் ஜெயிச்சவங்க இருக்காங்க. ஏன்னா ரொம்ப நல்ல அனாலிசிஸ் பண்ணி மதிப்பு ஏன் குறைஞ்சதுன்னு தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு அந்த காரணங்கள் நிலைக்காதுன்னு உணர்ந்து கெஸ் பண்ணி பணத்தை போட்டு பொசிஷனை பெருசு பண்ணுவாங்க லோவர் ப்ரைஸில். அங்கேருந்து மதிப்பு மேலே போகும்போது அவங்க இன்னும் நிறையா பணம் பண்ணுவாங்க. எப்போவுமே லோவர் ஆவரேஜுக்கு ஜாஸ்தி ப்ராஃபிட் வரும். ஆனால் விலை இறங்கும் போது விலை உயரும்னு எந்த கேரண்டியும் கிடையாது, எந்த ட்ரெண்டும் நமக்கு தெரியாது. வேற விலை உயரும் போது வாங்குறவங்களுக்கு தெளிவாக தெரியும் மார்க்கெட் ஏதோ ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த கம்பெனி பின்னாடி போகுதுன்னு. ஸோ இந்த ப்ரைஸை ஒரு சிக்னலாக வச்சுக்கிட்டு இன்வெஸ்ட் பண்ணுறதுல ரெண்டு எக்ஸ்ட்ரீம் மெத்தட்ஸை நான் சொல்லியிருக்கேன். ஆனால் கீழே வாங்கும்போது நீங்கள் வேல்யூவை கணிச்சு வாங்குறீங்க, மேலே போகும்போது ப்ரைஸை மட்டுமே ஃபாலோ பண்ணி வாங்குறீங்க. என்னுடைய அனுபவத்தில் வேல்யூக்கு அலைண்டாக தான் நீங்கள் வாங்கணும், அதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. ஸோ டைவர்சிஃபைட் போர்ட்ஃபோலியோ வச்சுருக்கிறவங்க நிறுவன மதிப்பை தொடர்ந்து அளவிட்டு, ஓகே இந்த 100 கம்பெனியில் எல்லா கம்பெனிக்கும் ஒரு வேல்யூ வச்சுக்கிட்டு இந்த வேல்யூ நமக்கு சரின்னு பட்டால் அப்போ வாங்கணும். அது இறங்குதா ஏறுதாங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் க்ரைட்டீரியாவே கிடையாது. But there are two schools. விலை ஏறினாதான் வாங்குவேன்னு ஒரு ஸ்கூல், விலை இறங்குனாதான் வாங்குவேன்னு ஒரு ஸ்கூல். நான் இந்த ரெண்டு ஸ்கூல்லையும் இல்லை. வேல்யூவேஷனுக்கு ரிலேட்டிவாக சீப்பராக கிடைச்சா வாங்குவேன், அது ஏறினாலும் இறங்கினாலும் it doesn't matter. அடுத்து கான்சன்ட்ரேஷன், ரொம்ப குறைவான கம்பெனிஸை வாங்குறவங்க. இந்த ட்ரெண்டு ஒரு ஒரு சைக்கிள்லையும் வரும். ஏன்னா ஒரு ஷேர் வாங்குறாங்க, அது ரொம்ப ஏறி போயிடுது, அதே ரொம்ப பிடிச்சி வாங்குறாங்க. ஒரு காலகட்டத்தில் இன்ஃபோசிஸில் பார்த்தோம் 90s, ஒரு காலகட்டத்தில் பஜாஜ் ஃபைனான்ஸில் பார்த்தோம், அதுக்கு முன்னாடி நெஸ்லேயில் பார்த்தோம், அதுக்கு முன்னாடி ஏஷியன் பெயிண்ட்ஸில் பார்த்தோம். ஒரு ஒரு காலகட்டத்தில் ஒரு ஒரு கம்பெனியில் இந்த சிங்கிள் ஸ்கிரிப்ட் ஃபேன்சி அப்படிங்கிறது வருது. ஸோ அவங்க போர்ட்ஃபோலியோவில் அந்த ஸ்கிரிப்ட் 40-50% இருக்கும், அந்த மாதிரி வாங்கிடுவாங்க. ரொம்ப பிடிச்சி போயிடும் கம்பெனி. அப்போ அந்த போர்ட்ஃபோலியோ சாதாரண கான்சன்ட்ரேஷனில் எக்ஸ்ட்ராடினரி கான்சன்ட்ரேஷனை பார்க்கும். இது நிறைய பேர் பண்ணக்கூடியது தான். இதில் ஒரு வசதி இருக்குது, நீங்கள் ரொம்ப ஐடியாஸ் தேட வேணாம். ஸோ ஒரு 4-5 ஐடியா வச்சுட்டு நீங்கள் போர்ட்ஃபோலியோவை 80% ஃபில் பண்ணிடுவீங்க. பட் அந்த ஐடியாஸ் ஒர்க் அவுட் ஆகலைன்னா ரொம்ப சிரமமாயிடும். ஏன்னா மார்க்கெட் மேலே போயிட்டுருக்கோம், அந்த ஐடியாஸ் மேலே போகாது. இது நிறைய பேருக்கு நடக்குது இந்த எக்ஸ்பெக்டேஷன், இந்த அனுபவம். ஏன்னா இப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணும்போது மார்க்கெட் ஏறும்போது இந்த ஸ்டாக் ஏறலைன்னா நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருக்காது, பேட் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிடும். வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்போம்.
ஆனாலும் கான்சன்ட்ரேட்டட் இன்வெஸ்டிங்க்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. இப்போது நிறைய யங்கர் பீப்புள் ரொம்ப ஓவர் கான்சன்ட்ரேட்டட் இன்வெஸ்டிங் பண்ணுறாங்க. ஒரு பீக் மார்க்கெட்டில் கான்சன்ட்ரேஷனுங்கிறது ஒரு பெரிய ரிஸ்க் ஆகிடும். இது ஏதோ தனி இன்வெஸ்டருக்கு ரிஸ்க்குன்னு நினைக்காதீங்க. மியூச்சுவல் ஃபண்டுக்கு இதை விட பெரிய ரிஸ்க் இருக்குது. ஆனாலும் வேறு வழி இல்லை, அவங்களுக்கு வர்ற பணத்தை அவங்க போட்டு தான் ஆகணும். பட் உங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லைங்க. ஸோ நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு உங்கள் போர்ட்ஃபோலியோவில் கான்சன்ட்ரேஷன் அவசியம் தானா, நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்கிற இடம் சேஃப் பிளேஸா இல்லை ரிஸ்கி பிளேஸா, அந்த நிறுவன மதிப்பு குறைய வாய்ப்பு இருக்கா, இதெல்லாம் நீங்கள் கேர்ஃபுல்லாக அசஸ் பண்ணணும். அப்படி வாய்ப்பு இருக்குது விலை குறைய அப்படின்னு தோணினாக்கா நிச்சயமாக நீங்கள் பொசிஷனை கொஞ்சம் குறைச்சிக்கணும், ட்ரிம் பண்ணணும். அந்த பணத்தை எடுத்து வேற ஒரு ஸ்டாக்கை வாங்குறதுக்கு வச்சுக்கணும், அல்லது மார்க்கெட் இறங்கினா வாங்குறதுக்கு ரெடியாக வச்சுக்கணும். ஸோ கான்சன்ட்ரேஷன் ரிஸ்க்கை குறைக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இன்றைக்கி நம்ம இருக்கோம். எப்போ கான்சன்ட்ரேஷன் ரொம்ப நல்லா ஒர்க் ஆகும்னாக்கா, மார்க்கெட் ரொம்ப கீழே இருக்கும்போது நீங்கள் சரியான பங்குகளை தேர்ந்தெடுத்து அதில் ஹெவியாக கான்சன்ட்ரேட் பண்ணால் நிச்சயமாக நல்லா வரும். ஆனால் மார்க்கெட் மேலே இருக்கும்போது அதே ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ கான்சன்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு, கான்சன்ட்ரேட்டட் போர்ட்ஃபோலியோ உருவாக்குறதுக்கு காலச்சூழல் கை கொடுக்க வேண்டும். காலச்சூழல் சார்ந்து தான் கான்சன்ட்ரேஷன் ஒர்க் ஆகவா ஆகாதான்னு நம்ம சொல்ல முடியும். காலச்சூழல் மட்டும் இல்லைங்க, தேர்வுகளும் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் தேர்ந்தெடுக்கிற பங்குகள் அவ்வளவு சிறந்த நிறுவனங்க பங்குகளாக இருக்கணும். சுமாரான பங்குகளே வரக்கூடாது கான்சன்ட்ரேஷனில். எல்லாமே நச்சுன்னு கரெக்டேஷனாக இருக்கணும். அப்போ தான் அந்த கான்சன்ட்ரேஷனுக்கான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். கண்மூடித்தனமாக பிடிச்ச ஸ்டாக்கெல்லாம் வாங்கி கான்சன்ட்ரேட் பண்ணுறது என்னை பொறுத்த வரைக்கும் சேஃப் ஸ்ட்ராட்டஜி கிடையாது, ஹை ரிஸ்க் ஸ்ட்ராட்டஜி, தவறான ஸ்ட்ராட்டஜி. எந்த ஸ்டாக்ல அந்த மாதிரி கன்விக்ஷன் காட்டணுமோ அந்த நிறுவனத்தை தான் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணணும். உதாரணத்துக்கு நான் சொல்கிறேங்க, ராகேஷ் ஜுன்ஜுன்வாலா டைட்டனில் தான் கான்சன்ட்ரேட் பண்ணார். அவர் தோல்வி அடைஞ்ச நிறுவனங்களில் கான்சன்ட்ரேட் பண்ணல. எங்கே கான்சன்ட்ரேட் பண்ணணும், எங்கே கான்சன்ட்ரேஷனை போர்ட்ஃபோலியோவில் உருவாக்கணுன்றதுல ரொம்ப தெளிவாக இருந்தார். நேத்திக்கு வந்த கம்பெனியில் போய் ஏதோ ஒரு சின்ன கம்பெனியில் போய் கான்சன்ட்ரேட் பண்ணுறதுங்கிறது பயங்கர ரிஸ்க்கு, அது பண்ணவே கூடாது. அதே போல் சின்ன வங்கிகள், சின்ன NBFC, small cap companies, இதிலெல்லாம் கான்சன்ட்ரேட் பண்ணுறீங்கன்னா அந்த கம்பெனியை பற்றி உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கணும், தரோவாக இருக்கணும். அப்படி ஒரு தரோனஸ் உங்கள் ரிசர்ச்சில் இருந்தாக்கா நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணலாம். அப்போ கூட முடிஞ்ச வரைக்கும் டைவர்சிஃபை பண்ணணும், ஓவர் கான்சன்ட்ரேட் பண்ணக்கூடாது. ஸோ இதை ஒவ்வொரு இன்வெஸ்டரும் உணர வேண்டிய ஒரு நேரத்தில் நம்ம இருக்கோம். ஸோ டைவர்சிஃபைடாக கான்சன்ட்ரேட்டடாக எந்த ஸ்டைல் சூட்டட் அப்படிங்கிறது உங்களை பொறுத்தது, உங்களுடைய ரிஸ்க் அப்பிடைட்டை பொறுத்தது, உங்கள் முதலீட்டு தேர்வுகள் எந்த அளவுக்கு ஷார்ப்பாக இருக்குன்றதை பொறுத்தது, நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய நிறுவனங்களின் தரம் எப்படி இருக்குது, தரம் எப்படி உருவாக்கப்படுகிறது. குவாலிட்டி நல்லா இருந்தால் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுறதுல ஒரு முகாந்திரம் இருக்கும். குவாலிட்டி நல்லா இருந்தால் கூட பத்தாது, வேல்யூ சாதகமாக இருக்கணும்.
அது மட்டும் இல்லை, ஏற்கனவே கான்சென்ட்ரேட் பண்ண ஒரு ஸ்டாக் ரொம்ப ஹை பர்சன்டேஜ் ஆஃப் போர்ட்ஃபோலியோக்கு நீங்கள் வாங்கியிருப்பீங்க. அது மேலும் இறங்கினா வாங்குறதுக்கு உங்களுக்கு கன்விக்ஷன் இருக்கணும். அப்போ திருப்பி நாம் தன்னம்பிக்கை குறையக்கூடாது, அவநம்பிக்கை வளரக்கூடாது. ஸோ அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் நீங்கள் இருக்க தயாராக இருக்கணும். இதெல்லாம் இருக்கிறவங்க தான் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியும். மற்றவங்க டைவர்சிஃபிகேஷன் நோக்கி போகிறது தான் நல்லது. மியூச்சுவல் ஃபண்டில் ரெண்டு விதமான இன்வெஸ்டிங்கும் நடக்குது. கான்சன்ட்ரேட்டட் இன்வெஸ்டிங்கை ஃபோக்கஸ்ட் போர்ட்ஃபோலியோஸ் பண்ணுறாங்க. டைவர்சிஃபைடை பண்ணக்கூடிய போர்ட்ஃபோலியோஸ் ஏராளம் மியூச்சுவல் ஃபண்டில். ஏதோ டைவர்சிஃபிகேஷன் ஆட்டோமேட்டிக்காக ஜெயிச்சிரும்னு நினைக்காதீங்க. நிறைய பேர் டைவர்சிஃபை பண்ணும்போது தவறான செக்டர்ஸில் அதிக ரெப்ரசன்டேஷன் கொடுத்துருவாங்க, தவறான நிறுவனத்தை கொஞ்சம் அதிகமாக வாங்கிடுவாங்க. அந்த மாதிரி நாலஞ்சு வாங்கும்போது அது போர்ட்ஃபோலியோவை பாதிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ டைவர்சிஃபிகேஷன் பண்ணுறதுனால மட்டும் ஜெயிக்க முடியும்னு நான் சொல்லலை, கான்சன்ட்ரேஷன் பண்ணுறதுலையும் தோக்க முடியுங்கிறதையும் நான் இந்த இடத்துல சொல்கிறேன். இந்த ரெண்டும் நடக்காமல் பார்த்துக்க வேண்டிய நம்மளுடைய பொறுப்பு. என் அனுபவத்தில் சில தருணங்களில் நான் டைவர்சிஃபை பண்ணியிருக்கேன். மார்க்கெட் ஏற ஏற என்னுடைய டைவர்சிஃபிகேஷன் குறைஞ்சிருக்கு. மார்க்கெட் பீக்கு கிட்ட வரும்போது நான் கான்சன்ட்ரேஷனை குறைக்க ட்ரை பண்ணியிருக்கேன். ஒரு ஒரு காலச்சூழலுக்கு ஏற்ற மாதிரி அடாப்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நல்ல வேல்யூவேஷனில் நிறுவனம் கிடைச்சா பிரச்சனை இல்லை, வாங்கலாம். நல்ல வேல்யூவேஷனில் நிறுவனம் கிடைக்கலன்னா வாங்கக்கூடாது. இந்த சிம்பிள் ரூலை பொறுத்து தான் டைவர்சிஃபிகேஷன் பண்ணலாமா கான்சன்ட்ரேஷன் பண்ணலாமாங்கிறத நான் என்னுடைய போர்ட்ஃபோலியோவில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறேன். நீங்கள் உங்களுக்கு எது சரியோ அதை செய்யுங்கள். இந்த அண்டர்ஸ்டாண்டிங்கை ப்ராடாக உங்கள் போர்ட்ஃபோலியோக்குள்ளே கொண்டு போங்க. கொண்டு போனால் உங்கள் போர்ட்ஃபோலியோ குவாலிட்டி பெட்டராக இருக்கும், வேல்யூவேஷன் ஃபேவரபுளாக இருக்கும், ரிசல்ட்ஸ் நல்லாயிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு முதலீட்டு பயணத்தில் இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.